ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம். அம்மா வாடகை கொடுக்க போகலான்னது ஒரு வாரம் லேட் ஆயிடுச்சு. கண் ஆப்ரேஷன் பண்ணதுனால ஹவுஸ் ஓனர் கொடுக்க முடியல. நான் பின்னாடி கடை வழியே பின்னாடி போனோம்னா அவங்க மண்டபத்தில் இருப்பாங்க. அவங்ககிட்ட கொடுத்துட்டு வரலான்னு போன்னு போனேன். எப்படி இருக்குது பாருங்கள், பசுமையாக மயில், கீரை, கரிஞ்சிக்கிட்டு கீரை, விலையில்லா மருத்துவ கீரை எப்படி இருக்குது பாருங்க, பச்சை பசேர்னு. சரி, டக்குன்னு ஒரு கொத்து எல்லாம் பறிச்சுட்டு போய் கீரை வணக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு மூணு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்கணும். எனக்கு ஒரு நாலு பேர்த்துக்கு செய்யணும். சரி, இன்றைக்கி பொரியல் கீரையே பண்ணிடலான்னு போட்டு அங்கே சுத்தமாக இருக்கும்ப்பா. அப்படியே ப க களையெல்லாம் அவ்வளோ சூப்பராக வெட்டிடுவாங்க. மரம் மரத்துக்கு ஒரு நல்ல குழியெல்லாம் எடுத்து விட்டு எப்போவுமே சுத்தமாட்டு அது சுண்ணாம்பெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க பாருங்க. மரம் மரத்துக்கு சுண்ணாம்பு அடித்து தான் விடுவாங்க. எல்லாத்துக்குமே அந்த வேர் பக்கமே சுண்ணாம்பு அடிச்சு விடுவாங்க, வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கிற மாதிரி. கீரை அப்படியே ப நல்லா பச்சையாக இருந்தது. சரி, வர்ற வழியில் தான் மண்டபத்துக்கு போயிட்டு திரும்பி வர்ற வழியில் தான் அந்த கீரை இருக்குது. பறிச்சுக்கிட்டேன். ரெண்டு மூணு நாலஞ்சு நாளைக்கு மேலேயே ஆகிப்போச்சு இப்போ கீரை பொரியல் பண்ணி. சரி, இன்றைக்கி கீரை பொரியல் அவங்களுக்கும் சேர்த்து பண்ணி கொடுத்துர்லான்ட்டு அவங்களே போட்டு விட்டுருக்குறாங்க பாருங்க. பூசணிக்காய் செடி, இது வந்து பரங்கிக்காயின்னு சொல்லுவாங்கள்ல, பூசணி செடி தென்னை மரத்துக்குள்ளே. வெயிலில் போகக்கூடாதுன்னு நினச்சேன். சரி, வாடகை வச்சுருந்தோம்னா அதையும் செலவு பண்ணி போடுவோம். இப்போவே ஒரு வாரம் லேட் ஆயிடுச்சு. சரி, கொடுத்துட்டு வந்துடலான்னு அங்கே கொடுக்க போனால் அவங்க சத்தம் போடுறாங்க. இப்போ என்ன அவசரம், நீங்கள் இப்போ தான் செலவு பண்ணிகிட்ருக்கிற, கடனை வாங்கி ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு கொண்டு என்ன ஒரு வாரம் போய் கொடுத்தா கிடக்குது அப்படின்னாங்க. இருந்தாலும் இன்னொரு வாரம் போகையில் அடுத்த மாதம் வந்துருச்சுன்னா நாலாயிரரூவா ஆயிரம் அப்புறம் சிர சிரமம் நம்மளுக்கு தான் அப்படின்னு ஒருத்தர் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். மூணு நாலு பேர்த்துக்கு ஆகிற மாதிரி நல்லா தள தளன்னு இருக்கிற கீரையாக பார்த்து, இந்த பூச்சி அரிக்காத கீரையாக பார்த்து பறிச்சுக்கிட்டேன். ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்கும் இந்த நேரத்தில். இப்போ நல்ல நிழலான இடத்துலலாம் கீழே கால் வைக்கிறப்ப சூதானமாக இருக்கணும். வேறு யாராவது படுத்திருந்தாலும் தெரியாது. அதனால் பார்த்து கவனமாக பறிச்சுக்கிட்டேன். ஒரு கைப்பிடிக்கு மேலேயே இருக்கும், நாலு பேர்த்துக்கு ஆகிறதுனால ஒரு கொஞ்சம் நல்ல கீரையாக பார்த்து பறித்து இன்றைக்கி கீரை பொரியல் தான் பாருங்களேன். சூப்பரான கீரை. நீங்கள் எவ்வளோ காசு போட்டாலும் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான கீரை நீங்கள் வாங்க முடியாது. இன்றைக்கி கீரை பொரியல் வாங்க சாப்பிட்லாம். தோப்பு பாருங்கள் அவங்களோடது, எங்கள் ஹவுஸ் ஓனரோட தோப்பு. அதுதான் மண்டபம். மண்டபத்துக்கு இந்த பக்கம் ஆப்போசிட்டில் தான் வந்து கடை இருக்குது. பின்னாடி வழியாக தான் நான் நாலு மணிக்கெல்லாம் இருந்தால் கடை, அந்த தென்னை மரத்தை ஒட்டி இருக்கிறது பின்னாடி ரோடு. இங்கேருந்து அந்த ரோட்டு வரையில் அவங்கள இந்த ஒத்தையடி பாதையில் தான் நாலு மணியாக இருந்தாலும் நான் செல்லில் லைட்டு பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்கு ஒவ்வொரு நேரம் அந்த கல்யாண மண்டபத்தில் வடை போடுறதுக்கெலாம் போகிறப்ப இந்த வழியை தான் போவேன் நான். பயமெல்லாம் இருக்காது. செல்லு லைட்டு வெளிச்சத்தை வச்சுக்கிட்டே நான் மூன்றரை மணிக்கெல்லாம் போயிருக்கிறேன், நாலு மணிக்கு போயிருக்கிறேன். மயில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பக்கம்தான், பின்னாடி வெளியே போனோம்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் போயிடலாம் மண்டபத்துக்கு. கருவேப்பிலை மரம் பாருங்கள் எப்படி இருக்குது, தலை தலைன்னு இருக்குது. இந்த மரத்தில் தான் நான் கருவேப்பிலை ஒடிப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா பனிக்கு எப்படி இருக்குது பாருங்க, பூரா அந்த பூசணம் பூத்த மாதிரி ஆயிடுச்சு. சப்போட்டா மரம் வச்சுருக்குறாங்க, அதில் பூரா காயாக நிறைய பிடிச்சிருக்கு பாருங்க. அவங்க பறிச்சுட்டு போய் பழுக்க வச்சு சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு தடவையும் பார்த்தா நிறைய இருக்குது, அப்புறம் இருக்கிறதில்ல, அவங்க பறிச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து மிளகாய் செடி, வாழை மரம் நட்டுருக்குறாங்க. இதுக்குள்ளே தான் இப்போ அந்த கொத்தமல்லி தழை இருக்குது, நான் வேணால் பறிச்சுக்குவேன். தென்னை மரம் அதுதான் பக்கத்தில் கடைக்கு நடந்தே வந்தாச்சு. வாங்க.